பெருமதிப்பிற்குரிய சமூகத் தலைவர், என்றும் எம் நெஞ்சங்களில் வாழும் சர் ராசிக் ஃபரீட் அவர்களை பற்றிய ஒரு கவிதை, கொண்டாட்டமும் திண்டாட்டமும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆறாம் திகதி எழுதப்பட்டது. பாணந்துறை தோட்டவத்தையிலிருந்து கசாலி அஷம்ஸ். கொண்டாட்டம் ஒரு வீரத் திருமகனை பிரசவித்ததனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு கொண்டாட்டம். கொண்டாட்டம் ஒரு வீரத் திருமகனை பிரசவித்ததனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு கொண்டாட்டம். சர் ராசிக் ஃபரீத், முழு சமூகமே உங்களை சேர் என அழைப்பது சமூகத்துக்கே ஆசானாக இருப்பதனால் தானா? நிகழ்காலத்தை மட்டுமா போதித்தீர்கள், எதிர்காலத்தையும் அல்லவா எடுத்தோதினீர்கள்? நிகழ்காலத்தை மட்டுமா போதித்தீர்கள், எதிர்காலத்தையும் அல்லவா எடுத்தோதினீர்கள்? ஈழத்து இஸ்லாமியனுக்கு ஞான வித்தை கற்பிக்க வந்த நவயுகத் துரோணர் நீங்கள். இஸ்லாமியரின் கல்விக் கண்களை திறந்து விட்டவர் சித்திலெப்பை என்றால், இஸ்லாமியரின் கல்விக் கண்களை திறந்து விட்டவர் சித்திலெப்பை என்றார், ஒளி கொடுத்தவர் சேர் அன்றோ? பட்டம் பெற்று வெளியேறும் எம் இளவல்களின் நெற்றியில் ராசிக் ஃபரீத் நாமமும் பொறிக்கப்பட்டே வருகின்றது. அது சரி, எலிசபெத்துக்கு எப்படி தெரியும் சமூகத்துக்கே சேர் நீங்கள் தான் என்பது? அது சரி, எலிசபெத்துக்கு எப்படி தெரியும் சமூகத்துக்கே சேர் நீங்கள் தான் என்பது? சமூகத்தின் இன்றைய தரிசனங்கள் உங்கள் தீர்க்க தரிசனங்களே. அடிக்கடி நிறங்களை மாற்றிக்கொண்டீர்கள். சில பேர் உங்களை சந்தர்ப்பவாதி என்றார்கள். நிறங்களை மாற்றிக்கொண்டதெல்லாம் சமூகத்தின் நிறம் மங்காதிருக்கத்தானே? நிறங்களை மாற்றிக்கொண்டதெல்லாம் சமூகத்தின் நிறம் மங்காதிருக்கத்தானே? வியாதி உங்களை விசாரித்துக் கொண்டிருந்த ஒரு பொழுதினிலே, வியாதி உங்களை விசாரித்துக் கொண்டிருந்த ஒரு பொழுதினிலே சுகம் விசாரிக்க வந்திருந்தேன். வினவியது ஒன்றைத்தான், நன்றாக படிக்கிறீங்களா? வேறென்னதான் உங்களுக்கு வேலை சமூகத்தை விசாரிப்பதை தவிர? வேறென்னதான் உங்களுக்கு வேலை சமூகத்தை விசாரிப்பதை தவிர? திண்டாட்டம் ஒரு வெற்றி திருமகனை இழந்து நிற்பதனால் இருபதாம் நூற்றாண்டுக்கு திண்டாட்டம். திண்டாட்டம் ஒரு வெற்றி திருமகனை இழந்து நிற்பதனால் இருபதாம் நூற்றாண்டுக்கு திண்டாட்டம்.